அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, எந்த நிலையிலும் அட்டமத்து சனி அப்படிங்கிறது பெரிதாக ஏற்றத்திற்கான ஒரு அமைப்பு கிடையாது. கோச்சாரம் 10% பலமானது அப்படின்னு சொன்னாலும் இந்த அட்டமத்து சனியும் ஜென்ம சனியும் குறைந்தது 20-30% வலுப்பெறும். ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இது ஒரு ஒரு ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசிக்காரர்களினுடைய மன வாழ்க்கையில் பல்வேறு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, விட்டு கொடுத்து போகிறது மிக மிக நல்லது. மன வாழ்க்கையில் கவனம் தேவை. ஏற்கனவே கண்டகத்து சனி அமைப்புகளே பல பேரினுடைய மன வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவினைகள், டெம்பரவரியாக பிரிஞ்சது, வழக்குன்னு போனது, அதெல்லாம் இருக்கும். இந்த அட்டமத்து சனி அதை ஸ்ட்ராங் பண்ணிடுவா அப்படிங்க. பண ஏமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான எல்லா அமைப்புகளுமே அதிகபட்சமாக இந்த இடங்களில் தான் உங்களுக்கு நடைபெறும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான், சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சிம்மம், சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் எப்பொழுதுமே ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ராசி.
என் பாதையில் நான் மட்டுமே நாயகன் அப்படின்னு ஒரு ராசிக்காரங்க இருக்காங்கன்னா அது சிம்ம லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவங்க தான். இப்பேற்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சனியின் அமர்வு வந்து கொஞ்சம் சொல்ற அளவுக்கு பெருசா சிறப்பான இடத்துல இல்லை. கண்டகத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்ல 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து சில விஷயங்கள்ல அவர் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தார். கடந்த ஒரு 2 வருடங்களை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிம்ம ராசிக்காரங்க பச்சை மிளகாவை வாயில வச்ச மாதிரி தான் உருன்னு இருப்பாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு கோவக்காரர்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நேர்மையான ஆட்கள். அந்த நேர்மை தான் பல இடத்துல பிரச்சனையாக போயிருமே, சரிங்களா? அப்படி இருந்த அவர்களுக்கு அன்பு நண்பர்களே, தற்பொழுது அந்த 7ஆம் இடத்துல இருந்து விலகி அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளுக்குள்ளாக சனி பகவான் தற்பொழுது செல்கின்றார். அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, எந்த நிலையிலும் அட்டமத்து சனி அப்படிங்கிறது பெரிதாக ஏற்றத்திற்கான ஒரு அமைப்பு கிடையாது. கோச்சாரம் 10% பலமானது அப்படின்னு சொன்னாலும் இந்த அட்டமத்து சனியும் ஜென்ம சனியும் குறைந்தது 20-30% வலுப்பெறும். அது ஜாதகத்தினுடைய பலன்களையும் கொஞ்சம் மந்தப்படுத்துறதுக்கான பலம் அதற்கு உண்டு. அதனால இந்த அட்டம சனி காலகட்டம் நம்ம கொஞ்சம் பார்த்து நிதானித்து நகர வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக ஆரோக்கியம். நான் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு நன்மை அப்படி இப்படின்னு சொல்கிற அளவில் வெளிப்படையாக எதுவும் பெரிய அளவில் இல்லைங்க நண்பர்களே. நீங்கள் நினைக்கலாம் 2025 மே மாதம் குரு வந்து 11ல் வந்துருவாரே அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிடலாம். நன்றாக புரிஞ்சுக்கிடணும். 100% கோச்சார பலன்களில் ஃபுல் அண்ட் ஃபுல் 60% சனியின்கிட்டயே முழுமையான பிடி இருக்கும். அவர் எப்பொழுது அட்டமத்து சனி ஜென்ம சனி என்கின்ற இந்த ரெண்டு அமைப்புகளில் அமர்கின்றாரோ ஜாதக பலனே மந்தப்படும். அப்போ குருவின் பெயர்ஸ்லாம் எம்மாத்திரம்னு நீங்கள் பார்த்துக்கிடணும், சரிங்களா? சரி, அந்த அமைப்புகளின் அடிப்படையில் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சுருக்கமாக ஒரு லிஸ்ட்டை சொல்கிறேன். அந்த இடங்கள்ல நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஹெல்த்துங்க. உடல் நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆல்ரெடி யாராவது இந்த நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க உடல் நல தொந்தரவுகளுக்கு அப்படின்னா அந்த மருந்தெல்லாம் ப்ராப்பராக எடுத்துடணும். நீங்களா போயிட்டு தலைவலிக்குது 2 ரூபா மாத்திரை கொடுங்க, ஃபீவர் அடிக்குது 5 ரூபா மாத்திரை கொடுங்க அப்படின்னு நீங்களா வந்து ஒரு ஒரு மருத்துவத்தெல்லாம் பின்பற்றக்கூடாது. அது அல்லோபதியோ ஆயுர்வேதாவோ சித்தாவோ மருத்துவரை நாடி விடுவது சிறப்பு. முதல் பாயிண்ட், ஹெல்த்தில் கூடுதல் கவனம் தேவை. இரண்டாவது, பருவ வயது அன்பர்கள் எக்காரணம் கொண்டு இந்த வண்டி வாகனங்கள்ல இந்த வித்தைகள் காண்பிப்பது, இந்த ஸ்பீடாக போகுது, இதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 7ல ராகு 8ல சனிங்கிறது வெரி ஒஸ்டான ஒரு கோச்சார நிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொந்தரவுகளை கடுமையாக ஏற்படுத்தும். அதனால கூடுமானம் வரையிலும் நிதானமான ஒரு போக்கை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத சிம்மராசினியர்கள் வண்டி வாகன பயணங்கள்ல நிதானிச்சிருக்கணும். மூன்றாவது, பொதுவாகவே சிம்ம ராசியின் குணம் நான் இப்படிதான், இதுதான் சரி அப்படின்னு ஒரு விடாப்பிடி தன்மையோடு இருப்பீர்கள். இப்போ இந்த 8ஆம் இடத்திற்கு சனி போகும்போது என்னன்னாங்க, கருத்தில் பலமாக நிற்கின்ற ஒரு தன்மையை இப்படிதான் இதுதான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்ல நிற்பீங்க பாருங்க. அந்த ஸ்டாண்டர்டு உங்கள் உடன் இருப்பவர்களுக்கு பிடிக்கலன்னா அவர்களோடு கருத்து மோதலோ அல்லது நன்றாக சென்று கொண்டிருந்த உறவுகளில் விரிசலையோ அது ஏற்படுத்தும். அது 3 உறவுகள் கிட்ட, நம்ம நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம், நம்மோடு உடன் வேலை செய்பவர்கள், தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்ப உறவுகளாக இருக்கலாம். யார் கூட பிரச்சனையை தரும் தெரியாது, ஆனால் எந்த உறவுகளானாலும் தொந்தரவு பண்ணும் அட்டமத்து சனியில். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக மன வாழ்க்கை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இது ஒரு ஒரு ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்காரர்களினுடைய மன வாழ்க்கையில் பல்வேறு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, பிரச்சனைன்னு தெரியுதுங்க. அப்போ கணவன் மனைவி ஒரு ஒரு இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, உட்காந்து பேசுங்க உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு இப்படி இப்படி நடக்குதுங்க, அதனால் நான் கொஞ்சம் அவசரத்தில் கோவத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட பெருசுப்படுத்திக்கிடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போய்ங்க. அதுக்கு நீ தான் ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் பேசக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் கொஞ்சம் நானும் கூடுமான வரையிலும் தேவையில்லாத பேச மாட்டேன், நாவடக்கத்தோடு இருந்துக்கிறேன், நான் கொஞ்சம் தவறி முன்ன பின்ன ஏதாவது வார்த்தை விட்டால் கூட அதை பெருசுப்படுத்திக்காத, நம்ம நம்ம குடும்பத்தை நல்லபடியாக அப்படி உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. நான் வந்து சிம்மம் கெத்து அப்படி இப்படிலாம் நின்னீங்கன்னா வாழ்க்கை போயிடும், பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, சரணாகதி அடைவது மிக மிக சிறப்பு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறது மிக மிக நல்லது. மன வாழ்க்கையில் கவனம் தேவை. ஏற்கனவே கண்டகத்து சனி அமைப்புகளே பல பேரினுடைய மன வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவினைகள், டெம்பரவரியாக பிரிஞ்சது, வழக்குன்னு போனது, அதெல்லாம் இருக்கும். இந்த அட்டமத்து சனி அதை ஸ்ட்ராங் பண்ணிடுவா அப்படிங்க. அப்போ கூடுமான வரையிலும் வண்டி ஓடணும்னா நிதானித்து இருக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக எனது அன்பார்ந்த சிம்மராசி நேயர்கள் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதான் அடுத்ததாக தொழில். தொழில் பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க, பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைப்பது, நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு ஃபீல்டை விட்டுட்டு புதுசாக போய் இதில் புரட்சி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு எதையாவது குதிக்கிறது, இந்த மாதிரியான தவறுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இந்த அட்டமத்து சனி காலகட்டங்களில் நீங்கள் முதலீடுகள் எதுவும் பெரிதாக போட்டு அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாத சிரமத்திற்குள்ளாகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் நண்பர்களே. என்னடா ஆரம்பிச்சதுலேருந்து லிஸ்ட்டை போட்டு நாங்கள் எங்கே அடி வாங்குவோம்னு சொல்கிற ஒன்று கூட நல்லது சொல்லலாம், நல்லது சொல்கிற அமைப்பு இல்லை. அதனால் நிதானித்திருங்கள், நிதானித்திருங்கள், நிதானித்திருங்கள். இதை மட்டும் தான் சொல்கிறேன். எதிர்மறையாக இருக்கே, நீங்கள் இது எதிர்மறையாக நீங்கள் விமர்சனம் கூட கீழே கமெண்ட் போடலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீங்கள் கவனமாக இருந்துக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், முதலீடுகள் போடுற சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரிய முதலீடுகளை போடாதீங்க. 100 ரூபா முதலீடு போடுற இடத்துல ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ போட்டு வண்டியை நகர்த்துற வழியை மட்டும் பாருங்க.
தொழில் நல்லா போகுது, ரிட்டர்ன் கொடுக்குதுன்னா ஓகே, நீங்கள் போடலாம். உங்கள் ஜாதக தசாபுக்திகள் வலுவாக இருக்குன்னா நீங்கள் போடலாம். ஜாதக தசாபுக்திகளும் பலம் இழந்திருக்குன்னா தயவு செஞ்சு வேண்டாம். ஏன்னா இந்த பெரும் கடனில் போய் சிக்கிறது, தொழில் நட்டங்கள், தொழில் சரிவுகளை ஏற்படுத்துறது எல்லாம் இந்த அட்டமத்து சனி ஜென்ம சனி காலகட்டங்களில் தான். அதனால கொஞ்சம் சிம்மராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்வது மிக மிக சிறப்பானது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், பண விஷயங்கள்ல இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, நம்பிக்கையின் அடிப்படையில் பிறருக்கு காசு கொடுக்கறது, நாங்கள்லாம் நெருங்கின நண்பர்கள், ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், ஒரே பெட்ஷீட்டில் தூங்கியிருக்கோம், ஒரே ரூமில் 10 வருஷம் இருந்தவங்க, என்ன வேணா இருந்துட்டு போட்டோங்க, உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க, அவங்க கேட்குறாங்கன்னு பிறர்கிட்டலாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஆக அது ரொம்ப ரொம்ப மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நம்பிக்கை துரோகங்கள் ப்ளஸ் பண ஏமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான எல்லா அமைப்புகளுமே அதிகபட்சமாக இந்த இடங்களில் தான் உங்களுக்கு நடைபெறும். அப்படிங்கிறத மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. சரிங்களா? ஆக எனது அருமை அன்பு நேயர்களே, இந்த அட்டமத்து சனி இதுக்கு மேலே லிஸ்ட்டை போட்டு நான் சொல்கிறேன்னா நீங்களே மனம் வந்து போயிடுவீங்க. சரிங்களா? அதனால 25% இந்த அட்டமத்து சனி உங்களுக்கு வீரியத்தை தந்தே தீரும். மீதம் இருக்கிற 75% ஜாதகம் வலுத்துருச்சுன்னா அழகாக நகர்ந்து போயிடலாம். அட்டமத்து சனியின் தொந்தரவு பெரிதாக இருக்காது, கவலை வேண்டாம். ஆனால் ஜாதக தசாபுக்தியும் ஒரு வேளை இருக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிடுவோம். ஒரு வேளை அதுவும் பலமிழந்து ஆறுக்குடையவனுடைய தசை, அட்டமாதிபதியின் தசை, பாதகாதிபதியின் தசை அப்படி போய்கிட்டு இருக்குன்னா நிலைமை இன்னும் மோசமாயிரும். மாட்டிக்கிறதுக்கு முன்பாகவே சொல்றேன். சரிங்க, இப்போ யோகி சொல்லிட்டாரு, நான் வந்து அதில் அகலக்கால் வைக்கல, இதில் அகலக்கால் வைக்கல, அப்போ சனி வேலை செய்ய மாட்டார்னா அவர் வேலை செய்வார். 100 ரூபா நட்டத்தை தர்றது 40 ரூபா நட்டமாக நீங்கள் குறைச்சிக்கங்கிற உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால நிதானித்திருங்கள், நிதானித்து மட்டுமே இருங்கள், எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க. சரிங்க சார், பரிகாரம் என்ன பண்ணுறது? இப்போ அங்கே தான் வந்து நிற்பீங்க எல்லாரும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. முன்னாடி சொன்ன எல்லா விஷயத்திலும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அகலக்கால் வச்சுட்டு பரிகாரம் பண்ணீங்கன்னா பைரவரே பிடிச்சி கோயிலுக்கு வெளில தூக்கி போட்டுருவார் உங்களை விளக்கேற்றுறதுக்கு முன்பு. சரிங்களா? நீங்கள் நிதானமாக இருக்கணும். அந்த நிதானமாக இருக்கிறதுக்கான பக்குவத்தை தரணும் தான் பைரவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பைரவர் வந்து நீங்கள் செய்யும் போது கையை பிடிச்சி நிறுத்த மாட்டார். அந்த ஒரு மன உந்துதலை தருவார். உள்ளேருந்து சொல்லும், போடாதரா போடாதரா அவசரப்படாதரான்னு சொல்லும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய அறிவு சொல்றதை கேட்போம், மனசு சொல்றதை கேட்க மாட்டோம். அதனால அன்பு நண்பர்களே, பைரவர் வழிபாடு நல்ல வழிபாடு. சொன்ன விஷயங்கள்ல மனக்கட்டுப்பாடோடு இருந்து கொள்வது மிக மிக நல்லது. இந்த அட்டமத்து சனி காலகட்டங்கள்ல எதை செய்தாலும் நிதானித்து செய்யுங்கள். கூடுமானம் வரையிலும் சனியினுடைய அந்த தன்மையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கீழாக வேலை செய்பவர்கள், அடித்தட்டு மக்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சாப்பாட்டிற்கு வழி இல்லாதவங்க, வயதானவர்கள், அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அவங்களுடைய பசி தீர எதுவுமே முடியலன்னா அன்பா இருங்க, இது போதுமானது. அன்பை விட ஒரு மிகப்பெரிய ஒரு அருமருந்து இந்த உலகில் எதுவுமே கிடையாது. இறைவனுக்கு நிகரானது அது. இன்னும் சொல்லப்போனால் இறை தன்மையானது. ஆக அதை நீங்கள் அவங்க கிட்ட காட்டினீங்கனாலே சனியினுடைய தாக்கம் குறையும். கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் பிறை சூடன் அருள் புரியட்டும் என நான் மனமாற பிரார்த்தனை செய்கிறேன். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.